நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வயசு ரொம்ப கம்மி, நீங்கள் இளைஞராக பெருக்கிறீங்க அப்படின்னா நாளைய தலைமுறைக்கு நீங்கள் சொல்லலாம், நாங்கள் இளைஞராக இருக்கிறப்போ டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்ற ஒருத்தர் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் எல்லா நாடுகளின் மீதும் சகட்டு மணிக்கு டேரிஃப்ஸ் வந்துட்டு போட்டார், அதாவது வர்த்தக வரி அதை வந்து விதிச்சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பதற்றமான ஒரு வர்த்தக சூழல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே. நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, நினைக்கிறத விட ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ என்னாலையும் இந்த டேரிஃப் வாரை பற்றி பேசாமல் இருக்க முடியலை, கண்டிப்பாக அதை பற்றி பேசி ஆகணும். இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏப்ரல் 5ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா 10% வரியை, வர்த்தக வரியை எல்லா நாடுகளின் மீதும், பெரும்பான்மையான நாடுகள் மீது வந்து விதிச்சிருக்கிறார். நடைமுறைக்கு அது வந்துருச்சு. அடுத்து ஏப்ரல் 9ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்றது நடைமுறைக்கு வரப்போகுது. இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து யாருக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் அமெரிக்க பொருட்களுக்கு பெரிய அளவுக்கு வரி விதிக்கிறாங்களோ, இப்போ நம்ம அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், சைனா இம்போர்ட் பண்ணுறாங்க, நம்மலாம் நிறையா டேக்ஸ் வந்துட்டு போகிறோம் அமெரிக்கன் குட்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி அமெரிக்க பொருட்களின் மீது பெரிய அளவுக்கு வரி போடுற நாடுகளின் மீது இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்றத டொனால்ட் ட்ரம்ப் வந்து போடுறாரு. இப்போ ஏப்ரல் 5ஆம் தேதி இந்த ஸ்டாண்டர்டாக 10% பெரும்பான்மையான நாடுகள் மீது போட்டார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்ல, இப்போ அது வந்து இந்தியாவுக்கும் 10% வந்துட்டு வந்துருச்சு. அதுபோக இந்தியாவுக்கு ஒரு 16% இந்த ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 26% டேரிஃப் இந்தியாவின் மீது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினுடைய அந்த அரசாங்கம் வந்து போட்டிருக்கு நண்பர்களே. ஸோ நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து இப்போ அந்த 26% டேரிஃபை தாண்டி தான் அமெரிக்காவில் பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்ய முடியும். நம்மளுடைய பொருட்கள் அதனுடைய ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறது இதனால எப்படி பாதிப்படையும்? ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். Solar equipments, solar panel, solar cells நம்ம ரூஃப் டாப்பில் வச்சுருக்கோம். ஸோ அதனுடைய அந்த எக்யூப்மெண்ட்ஸை வந்து நம்ம பெரிய அளவுக்கு அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அமெரிக்கா வந்து அந்த சோலார் எக்யூப்மெண்ட்ஸை பெரிய அளவுக்கு இறக்குமதியை நம்பி தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், வியட்நாம் வந்து இதை அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்போது ட்ரம்ப் அவர்கள் பெரும்பான்மையான ஏஷியன் கண்ட்ரீஸின் மீது மிகப்பெரிய டேரிஃப் வந்துட்டு அவர் போட்டுட்டார். தாய்லாந்து மீது 36% டேரிஃபு, வியட்நாமின் மீது 46% டேரிஃபு, நம்மளுக்கு 26% கம்மி மாதிரி தெரியுது. ஸோ நம்ம ஒரு அட்வான்டேஜில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க. அதான் இங்கே கிடையாது. இப்போ மலேசியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24% தான் டேரிஃப், நம்மளோட 2% கம்மி. அவங்க வந்து அமெரிக்காவுக்கு சோலார் பேனல்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு ஸ்டிஃப் காம்படிஷன் நம்மளுக்கு வந்து மலேசியா கொடுக்குறாங்க. மலேசியன் எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பிரச்சனை நம்மளுக்கு. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகளையாக வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுக்க முடியும் நண்பர்களே. நான் அட்வான்டேஜும் இருக்குன்னு நான் அதை சொல்ல வர்றேன். ஸோ இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சைனா வந்து பெரிய அளவுக்கு சோலார் பேனல்ஸை உலகம் ஃபுல்லாக சப்ளை பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. நம்ம இண்டஸ்ட்ரி வளராமல் இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமே சீனா தான். நிறைய சீப்பான சோலார் பேனல்ஸு, சோலார் எக்யூப்மெண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே அவங்க இந்தியாவுக்கு வந்து இறக்குமதி பண்ணாங்க. ஸோ அவங்களுடைய அந்த டம்பிங்கை தடுப்பதற்காகவே நம்ம நிறையா வரி வந்து விதித்தோம் சைனாவினுடைய அந்த பொருட்கள் மீது. அப்புறம் நிறையா நான் டேரிஃப் பேரியர்ஸ் வந்துட்டு நம்ம கொண்டு வந்தோம். குவாலிட்டி அனாலிசிஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி தரத்தை வந்துட்டு பார்க்குறது அப்படிலாம் நம்ம பண்ணோம். ஸோ அதனால் சீனாவிலேருந்து வரக்கூடிய அந்த சோலார் எக்யூப்மெண்ட்ஸினுடைய அந்த எண்ணிக்கை குறைஞ்சது, இங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி வளர்ந்துச்சு. இப்போ என்ன திருப்பி பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து கிட்டத்தட்ட 54% டேரிஃபை சீனாவின் மீது அவர் போட்டுட்டார்.
54% அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய பர்சன்டேஜ். ஸோ அதனால் சைனா அவங்களுடைய பொருட்களை நிறையா மற்ற நாடுகளுக்கு ரீரூட் பண்ணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு முக்கியமான டெஸ்டினேஷனாக இந்தியா வந்துட்டு பார்க்குறாங்க. ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, நஷ்டம் இல்லாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியான ப்ராஃபிட் மார்ஜினுக்கு இந்தியாவுக்கு பொருட்களை தள்ளிவிடுவதற்கு அவங்க தயாராக இருக்கிறார்கள். ஸோ இதனால் இப்போ நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா 24x7 அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார் ரூம் மாதிரி கிரியேட் பண்ணி 24 மணி நேரமும் விஷயங்களை வாட்ச் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீனாலேருந்து வரக்கூடிய அந்த இறக்குமதியை, அந்த டம்பிங்கை தடுப்பதற்கு நிறையா நடவடிக்கைகள் அவங்க எடுத்து வந்துட்டு இருக்காங்க. வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கிட்டேயும் இது சம்மந்தமாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ டம்பிங்கை தடுப்பதற்கு இந்த மாதிரிலாம் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே எல்லா கம்யூனிகேஷனையும் நம்மளுடைய அரசாங்கம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. ஸோ ட்ரம்ப் அவர்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்தையும் பெரிய அளவுக்கு திருப்பி போட்டிருக்கு, பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால் அமெரிக்காவுக்கு தான் பெரிய பாதிப்பு. அதை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். சரி, இந்த டேரிஃப்னால இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது, கெட்டது ஏற்படுற இதே சமயத்தில் நிறையா நன்மைகளும் வந்துட்டு ஏற்படுது அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், நிறையா பொருளாதார நிபுணர்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. நம்மளுக்கு இதனால் என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சு நான் சொன்னேன், இந்தியாவோட மலேசியாவுக்கு அந்த டேரிஃப் பர்சன்டேஜ் வந்துட்டு கம்மி தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மளுடைய காம்படிட்டரான வியட்நாம், அப்புறம் சைனா, இந்த மாதிரி முக்கியமான நாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா டேரிஃப் வந்து ட்ரம்ப் போட்டிருக்கிறாரு. அதனால் ஒரு சில முக்கியமான துறைகளில் நம்ம அவங்கள பீட் பண்ணி ஈஸியாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட முடியும், நம்மளுடைய பொருட்களுக்கு தான் டிமாண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா போன நிதியாண்டில், நான் இப்போ இந்த மார்ச் முடியுதுல, அதில் அப்ராக்சிமேட்டாக வந்துட்டு நான் சொல்கிறேன், மார்ச் டேட்டா வந்து இன்னும் வரல, பிப்ரவரி வரைக்கும் வச்சிருக்கிறத வச்சு அவங்க சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட $800 பில்லியன் மதிப்பிலான பொருட்களை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் அப்ராக்சிமேட்டாக அந்த $800 பில்லியன் 70 to 80 billion தான் நம்ம அமெரிக்காவுக்கு வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் நண்பர்களே, ஒரு 10%ன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த $80 பில்லியன் அஃபெக்ட் ஆகிறதுனால இந்தியாவினுடைய பொருளாதாரமோ நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டோ பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த $80 பில்லியன் நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்ல, இதில் ஃபார்மா இண்டஸ்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணுறது மட்டுமே கிட்டத்தட்ட $8 பில்லியன், அதில் 10%. இப்போ அமெரிக்கா வந்து இந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து இப்போ எந்த டேரிஃபையும் ஃபேஸ் பண்ணாது, அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அத்தியாவசிய மருந்து பொருட்கள் தடைபற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் தெளிவாக அந்த விஷயத்தில் கை வைக்கல. ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த பொருட்களை ரீரூட் பண்ணலாம், இல்லை இனிமேல் வரப்போகிற நாட்களில் அமெரிக்க அரசாங்கம் அதனுடைய அந்த வரி அந்த 26% அப்படின்றத குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிவ் அண்ட் இன்ஜினியரிங் குட்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இப்போ அமெரிக்கா வந்து கனடாவின் மீதும் மெக்சிகோவின் மீதும் பெரிய அளவுக்கு டேரிஃப் போட்டிருக்கிறாங்க. அதனால் கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்கன் குட்ஸை பெரிய அளவுக்கு வாங்க முடியாது, ஏன்னா ரிட்டாலியேஷன் டேரிஃபை கனடாவும் மெக்சிகோவும் போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அமெரிக்கா தான் பெரிய அளவுக்கு இந்த ஆட்டோமேட்டிவ் அண்ட் இன்ஜினியரிங் குட்ஸை கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க.
இப்போ இனிமேல் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்க முடியாது. அந்த இடத்த இந்தியா நிரப்புறதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமெரிக்காவை டோட்டலாக ரீப்ளேஸ் பண்ண முடியலைனாலும் இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அடுத்த ஒரு அட்வான்டேஜ். நம்மளோட எக்ஸ்போர்ட் பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆக போவது கிடையாது, புது எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பர்களே. மணி கண்ட்ரோல் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருந்த ஒரு சீனியர் கவர்மெண்ட் அஃபிஷியல் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் என்னதான் பெரிய டேரிஃப் போட்டாலும் இந்த ஆண்டு வரப்போகிற இந்த நிதியாண்டு இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட் வந்து கண்டிப்பாக க்ரோ ஆகும். 2024 அந்த நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் க்ரோ ஆயிருக்கு. அதோட 2025 வந்து கூடியிருக்கு. 2026லையும் அந்த பாத்து வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளோட சீக்கிரமே நிறையா ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் வந்துட்டு போட்டுருணும், வர்த்தகத்தை சுலபமாக்கக்கூடிய அந்த அக்ரிமெண்ட்ஸ் போட்டணும் அப்படின்னு பெருமுயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக யூரோப்பியன் யூனியனோட ஒரு முக்கியமான ட்ரேட் டீலை போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய அளவுக்கு முனைப்பு காமிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்கா அப்படின்ற ஒரு மார்க்கெட் இந்தியாவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான மார்க்கெட் தான். நம்ம அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ ட்ரம்ப் செஞ்ச அந்த வேலையினால நம்மளுக்கு ஒன்றும் வானம் இடிஞ்சு அப்படியே பூமியில் வந்துட்டு விழுந்துட போகிறது இல்லை. அதுக்கு அல்டர்னேட் எப்படியாவது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நண்பர்களே. வரப்போகிற ஏப்ரல் 9ஆம் தேதி அமெரிக்கா என்னைக்கு இந்தியா மேலே ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸ் போட போகிறாங்களோ அன்னைக்கு தேதி அப்போது நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷனை சந்தித்து முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறாரு. என்னென்ன விதமான மாற்று பாதையில் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை வந்து கொண்டு போக முடியும், அதாவது வேறு எந்தெந்த இடத்துக்கு ரீரூட் பண்ணலாம், வேறு எந்தெந்த மார்க்கெட்ஸை பிடிக்கலாம், வேறு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ற பெரிய விஷயத்த அவங்க டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க நண்பர்களே. சரி, இது இப்படி ஒரு பக்கம் சீரியஸாக போய்கிட்டு இருக்க அமெரிக்காவுக்கு இதனால் என்ன பெரிய பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த சனிக்கிழமை மாபெரும் போராட்டம் அமெரிக்கா முழுவதும் நடந்திருக்கு நண்பர்களே. கிட்டத்தட்ட 50 மாகாணங்களில், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அத்தனை மாகாணங்கள்லையும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 1400 இடங்கள்ல போராட்டம் நடந்திருக்கு. ஆயிரக்கணக்கான ப்ரொட்டஸ்டர்ஸ் வந்து ட்ரம்ப் அரசாங்கத்துக்கு எதிராக பயங்கரமாக போராடி இருக்கிறாங்க, போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப் ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்ன ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் அரசாங்கத்தின் மீது நிறையா குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்தன. அதாவது நிறைய பேர்த்த வந்து வேலையை விட்டு தூக்குறாரு, சிவில் ரைட்ஸுக்கு வந்துட்டு அவர் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, LGBT கம்யூனிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்களுடைய ரைட்ஸ் எல்லாம் பறிக்கிறாரு. இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் அப்படி அப்படியே வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த டேரிஃப் பிரச்சனை ஏற்பட்ட உடனே இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக இந்த எல்லா விஷயங்களையும், அவங்களுக்கு நிறையா குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல டேரிஃப் உட்பட, ஸோ இது எல்லாத்தையும் முன்னெடுத்து ஒரு மாபெரும் ப்ரொட்டஸ்ட்டை டெமோக்ராட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பலாயிரக்கணக்கானோர் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அவங்க ஹேண்ட்ஸ் ஆஃப் ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு சொல்லி இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய கைகளை இந்த முக்கியமான விஷயங்கள்லேருந்து எடுத்துருங்க, உங்களுடைய விஷயத்தை இதில் காட்டாதீங்க, உங்களுடைய வேலையை இதில் காட்டாதீங்க, எங்களுடைய உரிமையில கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லி கை எடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ப்ரொட்டஸ்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான திருப்பு முனையாக அமெரிக்க அரசியலில் பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளாக் லைஃப்ஸ் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான அமெரிக்கா ஃபுல்லாக ப்ரொட்டஸ்ட் நடந்தது. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஒரு மாஸ் கேதரிங் வந்து இப்போ தான் நடந்திருக்கு நண்பர்களே.
ஸோ இதெல்லாம் ட்ரம்ப் அவர்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பார். ஸோ அவருடைய நடவடிக்கையில் இதனால் மாற்றம் ஏற்படுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ப்ரொடெஸ்டர்ஸ் வந்து ட்ரம்ப்புக்கு அகைன்ஸ்டாக மட்டும் ப்ரொடெஸ்ட் பண்ணல, எலான் மஸ்க்கு அகைன்ஸ்டாகவும் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக அவங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குது அப்படின்னா, எங்களை வேலையை விட்டு நீங்கள் காரணமே இல்லாமல் வந்து தூக்குறீங்க. இந்த டாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒன்று வந்து கொண்டு வந்தார், டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் காரணமே இல்லாமல் நிறைய பேரோட பணிகளை வேலைகளை வந்து இவங்க பறிக்கிறாங்க, அரசாங்கம் வந்து பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜேபி மார்கன் அப்படின்ற மிகப்பெரிய அமெரிக்கன் பேங்க்கு. ஸோ அந்த பேங்க் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நிதியாண்டில், இந்த 2026 இந்த நிதியாண்டில் அமெரிக்க பொருளாதாரம் ரிசெஷனை நோக்கி போகும், ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி அவங்க என்ன கணிச்சிருந்தாங்க அப்படின்னா, அமெரிக்க பொருளாதாரம் 1.3% இந்த நிதியாண்டில் வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை அவங்க மாற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, 0.3 -0.3% பொருளாதாரம் சுருங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேரிஃப் தான். இந்த டேரிஃப்னால அமெரிக்க பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு அடியை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் அதிகமாக போகுது அப்படின்னும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ரிசர்வினுடைய சேர் பவுல் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நினச்சதை விட இந்த டேரிஃப்ஸ்னால அமெரிக்க பொருளாதாரம் மிகப்பெரிய லெவலில் அடிவாங்க போகுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்ஃப்ளேஷனும் ரொம்ப அதிகமாக போகுது, பொருளாதார வளர்ச்சி ஸ்லோ டவுன் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த டேரிஃப்னால எவ்வளோ பெரிய தாக்கம் ஏற்பட போகுது, எப்படி ஏற்பட போகுது அப்படின்றது எல்லாரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நெகட்டிவாக தான் வந்துட்டு நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுது, எப்படி அதை மாற்றுப்பாதையில் வந்து தவிர்க்கலாம் அப்படின்னா எல்லாரும் இப்போ தீவிரமாக யோசிச்சு வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. இந்த சுச்சுவேஷனில் ஜெஃப்ரிஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான குளோபல் ஃபைனான்சியல் ஃபர்ம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த டேரிஃப்னால இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்ஸான ஐடி சர்வீசஸ், நம்ம வந்து அமெரிக்காவுக்கு ஐடி சர்வீசஸ் பண்ணுறோம்ல, ஸோ அந்த ஐடி சர்வீசஸ், ஃபார்மசூட்டிக்கல்ஸ், இவங்க யாருக்குமே பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட போவது கிடையாது. ஸோ அதனால் இந்தியா மற்றவங்களை கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப ஒரு அட்வான்டேஜான பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் ஜெஃப்ரிஸ் அப்படின்ற அந்த நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எது எப்படியோ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை, ஒரு மிகப்பெரிய வர்த்தக போரை ட்ரம்ப் அவர்கள் வந்து தொடுத்திருக்கிறாரு. அதனால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்களும் விளைவுகளும் நம்ம இனிமேல் வரப்போகிற நாட்களை பார்த்தா தான் வந்து தெரியும். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் அண்ட் வாட்ச் மோடில் தான் வந்துருக்கிறாங்க. இப்போ எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய அந்த ஆர்டரை ஏப்ரல் 9ஆம் தேதிக்குள்ளே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹரிபரியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. புது ஆர்டர்ஸ் எதுவுமே இந்த நிதியாண்டில் வந்துட்டு வரலை. எல்லாருமே இந்த டேரிஃப்னால விலை எவ்வளோ கூடுது, எப்படி கூடுது, யார் தலையில் அதிகமாக பாரம் விழுகுது, கஸ்டமர் சைடு வந்துட்டு விழுகுதா, ட்ரேடர் சைடு வந்துட்டு விழுகுதா அப்படின்றத ரொம்ப பொறுமையாக பார்த்து இதுக்கு அடுத்து தான் அடுத்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு கிராஷ் ஆயிருக்கு. 2 நாளில் கிட்டத்தட்ட $2 ட்ரில்லியன் அமெரிக்கன் மார்க்கெட்ஸ்லேருந்து முதலீட்டாளர்கள் எடுத்துட்டாங்க.
உலகம் ஃபுல்லாக இதே நிலைமை தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் அவங்களுடைய பணத்தை வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே இப்போ வெயிட் அண்ட் வாட்ச் மோடில் இருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டை சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சிடுறேன். கஷ்டமான காலங்கள் வரும். அந்த கஷ்டமான காலங்களில் நம்மளுக்கு நிறைய சந்தர்ப்பங்களும் வந்துட்டு வரும். ஸோ அப்படி இப்போ நம்மளுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ட்ரேட் வார் சமயத்தில் நம்மளுடைய முக்கியமான மார்க்கெட்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம ஒரு பயங்கரமான எக்ஸ்போர்ட்டராக ஜொலிச்சோம் அப்படின்னா நாளைக்கு அது கண்டினியூ ஆகும். அவங்க கண்டினியூஸாக இந்தியா கிட்ட வந்து வாங்குவாங்க. குறிப்பாக நான் சொல்கிறேன்ல, கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு மார்க்கெட்டு அமெரிக்காவிலேருந்து அவங்க வாங்குறாங்க. அதை இப்போ நம்ம கேப்சர் பண்ண ட்ரை பண்ணலாம். புது மார்க்கெட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்ம ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாறுவதற்கான, புது புது துறைகளில் நம்ம மாறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இப்போ கிடச்சிருக்கு. அதை சரியாக இப்போ நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா லைஃப்பில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு கிடைக்காது. வாரன் பஃபட் சொன்ன மாதிரி இதை நம்ம கரெக்டாக பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.